நிகழ்த்தி சென்றிருக்கின்றார். இனி ஆசியுரை வழங்குவதற்காக இப்பொழுது துர்க்கை அம்மன் ஆலய பிரதம குருக்கள் சசிதர சர்மா அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். வரவேற்றுக் கொள்வோம் மரியாதைக்குரிய சசிதர சர்மா அவர்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலுமையீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வயிற்றடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. லுட்சர்ன் மாநிலத்திலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற துர்க்கையம்மாளுடைய பாதங்கள் பணிந்து சபையில் இருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, பெரியோர்களே, சிறுவர் சிறுமிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது இந்த பொன்மாலை பொழுதுக்கான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் நாங்கள் எல்லோரும் இந்த மேடை, இந்த மண்டபத்திலே மிகவும் ஒரு பிரசித்தமான ஒரு நூல் வெளியீட்டுக்காக எல்லோரும் கூடியிருக்கின்றோம். அதாவது இந்த மண்டபத்திலே நாங்கள் எங்களுடைய இந்த மாநிலத்திலே பல நிகழ்வுகள் நடந்ததை நாங்கள் அறிவோம். திருமணங்களாக இருக்கட்டும் அல்லது நாட்டிய நிகழ்வுகளாக இருக்கட்டும், பல நிகழ்வுகள் நடந்து நடந்தன. அதுபோல பல வருடங்களுக்கு முன்பதாக லாப மைய நிறுவன உரிமையாளர் கல்லாறு சதீஷ் அவர்கள் இதே மண்டபத்திலே சக்கரவர்த்தி அவர்கள் எழுதிய ஒரு நூலை இங்கு வெளியிட அவர் ஒத்துழைப்பு செய்திருந்தார். அதாவது கல்லாறு சதீஷை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் எழுதிய நூல்களை நாங்கள் வாங்கி வாசிக்கின்ற பொழுது அவருடைய எமது ஈழத்து எழுத்தாளர்களுடைய அந்த ஆற்றல் சிறப்பாக தெரிகின்றது. சொர்க்கங்களும் தண்டி தண்டிக்கின்றன, பனிப்பாறைகளும் சுடுகின்றன என்ற பல நூல்களை அவர் எழுதி, அது மட்டுமல்ல, தான் மட்டும் அந்த நூல்களை எழுதினால் போதாது, இலைமறை காய்களா காயாக இருக்கின்ற பல எழுத்தாளர்களை முன் கொண்டு வர வேண்டும் என்பது அவருடைய விருப்பாக இருந்து, சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட அவர்களுக்கு நிறைய எழுபது வயதுக்கு மேற்பட்ட ஒரு முதியவர், இலைமறை காயாக இருந்தவர். அந்த நூலை அவர் தன்னுடைய பொறுப்பிலே இங்கு வெளியிட வைத்து அந்த பெரிய சேவையை செய்திருக்கின்றார்கள். அந்த மனம் பாராட்டப்பட வேண்டிய மனம். பொதுவாக ஒரு எந்த ஒரு நல்ல விடயத்தை செய்கின்ற பொழுதும் அதை ஊக்குவிக்கின்ற தன்மைகள் எங்களுடைய சமூகத்திலே கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு சிலர் அதற்கான ஊக்கங்களை எல்லாம் கொடுத்து இவ்வாறாக அவர்களை தூக்கி விடுகின்ற பொழுது இந்த அவர்களுடைய பெரிய மனம் அங்கு தெளிவாகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினமும் இங்கு அவர் அரும்பெரும் பாடுபட்டு வைரமுத்து அவர்களுடைய எழுதிய இந்த மூன்றாம் உலகப் போர் என்ற இந்த நூலை இங்கு லுட்சர்ன் மாநிலத்திலே வெளியிட வேண்டும் என்று சொல்லி மிகவும் ஒரு ஆர்வமாக நின்று இந்த நூலை இங்கு பெருமுயற்சி செய்து வெளியிடுவதற்கு முதற்கண் அவர்களுக்கு எங்கள் எல்லோரும் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். இந்த லுட்சர்ன் மண்ணிலே வைரமுத்து அவர்கள் வருகை தந்து அவர்களையெல்லாம் அவர்களை நாங்கள் காணுகின்ற அந்த நிலைமையை ஏற்படுத்தி தந்த அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக ஒரு நூல் எழுதினால் அது ஒரு பதிப்பை தாண்டுவதே மிக கடுமையான விடயம். அது அவர்களுடைய எழுத்தாற்றல், மக்கள் கொடுக்கின்ற ஆதரவு என்பவற்றை பொறுத்து அந்த மற்றும் அந்த எழுத்தாளருடைய பிரபல்யம், இது மூன்றும் சேர்ந்து அந்த நூலானது பல பதிப்புகள் வருவதற்கு காரணமாக இருக்கின்றது. இங்கு திரு வைரமுத்து அவர்களுடைய இந்த நூலானது ஒன்பதாவது பதிப்பாக இங்கு வருவது நாங்கள் மிகவும் ஒரு வியக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது, பாராட்ட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த நூல் மூலம் பெறப்பட்ட அந்த பணத்தை பணத்தில் பதினொரு லட்சம் ரூபாய்களை அங்கிருக்கின்ற விவசாயத்தால், அதாவது விவசாயத்தால் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்ட பல விவசாய குடும்பத்திற்கு குடும்பத்துக்கு வழங்கி அவர்களுடைய குலம் குடும்பத்தினர் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக உதவியை செய்கின்ற அந்த மனத்தை முதலாவதாக நாங்கள் எல்லோருமாக பாராட்ட வேண்டும். இந்த நூலை பற்றி கூற வேண்டும் என்று சொன்னால், பொதுவாக எங்களுடைய திராவிடர்களுடைய தமிழர்களுடைய ஆரம்ப வழிபாடாக இயற்கையையே நாங்கள் வழிபட்டு வந்தோம். அதாவது கண்ணுக்கு தெரிகின்ற தெய்வமாக சூரியன் மற்றும் நெருப்பு இது போன்ற தெய்வங்களை நாங்கள் வழிபட்டு வந்தோம். இந்த இயற்கையானது எமக்கு பலவிதமான பொருட்களை இந்த மண்ணிலே விளைவித்து தருகின்றது. ஆனால் நாங்கள் செய்த பல தவறான விடயங்கள், அதாவது இந்த இயற்கையில் இயற்கையை நாங்கள் பல விதத்திலே நாங்கள் கெடுத்திருக்கின்றோம். மக்களாகிய நாங்கள் பல விதத்தில், அதாவது அணு அணு ஆயுத பரிசோதனை என்று ஒரு ஒரு பக்கத்திலே, ஒரு பக்கத்திலே போர் என்று சொல்லி ஒரு பக்கத்திலே, ஒரு பக்கத்திலே நாங்கள் இந்த குளிர்சாதன பெட்டி மற்றும் ஏசி, அதாவது குளிரூட்டிகள் பாவிக்கின்ற பொழுதும் சூழல் மாசுபடுகின்றது. அது மட்டுமல்ல, வாகன நெரிசல், வாகன புகை மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை நாங்கள் எரிக்கின்ற பொழுது மற்றும் மின்கலங்கள், அதாவது பேட்டரி என்று சொல்லுவோம், இவ்வாறான பொருட்களை நாங்கள் சரியான விதத்திலே நாங்கள் அதை நாங்கள் உரிய இடத்திலே நாங்கள் அதை கொடுக்க அதை தூய்மைப்படுத்துவதற்காக கொடுக்காவிட்டால் அந்த எரிக்கின்ற பொழுது அந்த சூழலானது மாசுபட்டு ஓசோன் படலமானது, இங்கு நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், அது ஓசோன் படலம் சிறிதாக இருந்த அந்த துவாரம் இப்பொழுது பெரிதாகி மனித வாழ்வுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்கு புவியினுடைய வெப்பம் அதிகரித்து மற்றும் கடல் நீர் வற்றி மீன் தொழிலும் பாதிக்கப்பட்டு இவ்வாறாக நிலங்களும் பாதிக்கப்பட்டு மனிதர்கள் தங்களுடைய தேவைகளுக்காக காடுகளை எல்லாம் வெட்டி அங்கு பல தொழிற்சாலைகள் சனப்பெருக்கம், அதாவது இனப்பெருக்கம், அதாவது சனப்பெருக்கம் காரணமாக அங்கு பல வீடுகளை அமைத்து இவ்வாறாக இயற்கையை நாங்கள் மாசுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இதனால் நாங்கள் பல விளைவுகளை சந்தித்தாலும் இந்த விவசாயம் என்கின்ற துறை, விவசாயத்துறை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது.
அதாவது வள்ளுவர் இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம் வள்ளுவர் கூறிய இரண்டு வரிகள் அடங்கும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வோர் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். இந்த விவசாயி இல்லாவிட்டால், அதாவது நாங்கள் சோத்திலே கை வைப்பதற்காக ஒரு பாடல் வரி இருக்கின்றது. சேற்றிலே அங்கு வேலை செய்ய விவசாயி இல்லாவிட்டால் தங்களுடைய வாழ்க்கை போராட்டமாக மாறிவிடும். இதை இதை எவ்வாறாக இது எவ்வாறான ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் என்று சொல்லி ஆழ்ந்த ஒரு கருத்துடன் இந்த மூன்றாம் உலகப் போர் என்ற இந்த நூலை எழுதி வெளியிட்டிருக்கின்றார். பொதுவாக இந்த விவசாயம் இல்லாவிட்டால் மனிதனுடைய சகல வளங்களுமே எங்களுடைய எல்லா தேவைகளும் இந்த விவசாயத்தில் தங்கி இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த விவசாயத்தை எவ்வாறு சரிவர செய்ய வேண்டும் என்பதை பற்றி எழுதியிருக்கின்றார். இந்த மூன்றாம் உலகப் போர் என்பது, இந்த புத்தகம் என்பது நான் கேட்டிருந்தேன், எங்கள் அப்பா கூறியிருந்தார், முதலாம் உலகப் போரிலே எவ்வாறான சண்டைகளை சந்தித்தார்கள். நான் அப்போது பிறக்கவில்லை, நான் சிறியவன். இரண்டாம் உலகப் போரில் நான் பிறக்கவில்லை, நான் சிறியவன். அப்பா அம்மா கூறி கேள்விப்பட்டிருக்கின்ற இந்த மூன்றாம் உலகப் போர் எவ்வாறு உருவாகும் என்பதை அவர் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அதாவது இந்த மழை பெய்வது குறைந்து விவசாயி தனது தொழிலை விருப்பமில்லாது விட்டு ஒதுக்குகின்ற பொழுது அங்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு போராட்டம் ஏற்படுகின்றது. எனவே இந்த விவசாயத்துறை பாதிக்கின்ற பொழுது மனிதன் போராட வேண்டிய சூழ்நிலை, அதனால் இந்த போரானது மனித வாழ்க்கையிலே நிச்சயமாக எழும் என்பதை பற்றி தெளிவாக எழுதியிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இங்கு தண்ணீர் பிரச்சனை பற்றி நாங்கள் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். தண்ணீர், அதாவது விவசாயத்துக்கு தேவையான நீர் இல்லாவிட்டால், மழை இல்லாவிட்டால் விவசாயம் பொய்த்துவிடும். மழை கூட பெய்து விட்டாலும் விவசாயம், அதாவது செய்துகின்ற பயிர்கள் யாவும் அழிந்துவிடும். இந்த இந்தியாவை பொறுத்தவரையிலே நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவோ தரம் பணித்தும் இன்னும் அந்த தமிழ்நாட்டுக்குரிய அந்த காவிரி நீரை தொடர்ந்து தர முடியாத பட்சத்திலே பல விவசாயிகள் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தொழிலே வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இந்த தொழிலை விட்டு செல்லக்கூடாது, இந்த தொழிலிலே நிலைத்து இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கிலே இந்த நூலானது எழுதப்பட்டிருப்பது மிகவும் இந்த இன்றைய காலகட்டத்துக்கு ஒரு தேவையான புத்தகமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த வைரமுத்து அவர்களுடைய தமிழ் பற்று, தமிழ் ஈழப்பற்று, நாங்கள் ஈழத்தமிழர்கள், நாங்கள் அவர்கள் நிச்சயமாக இந்த நூல் வெளியீட்டுக்கு நாங்கள் அவர்களுக்கு நிச்சயமாக ஆதரவு செய்ய வேண்டிய ஒரு கடமையிலே நாங்கள் எல்லோருமாக இருக்கின்றோம். எங்களுடைய ஈழப்போர் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் அவர் பல குரல்களை இந்த எமது சமூகத்துக்காக இந்தியாவில் இருந்து கொடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, சிலர் கூறுவார்கள், வைரமுத்து அவர்களுடைய வைரமுத்து அவர்கள் இந்த பணத்துக்காக இந்த பாடலை விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் கருத்து இங்கே இருக்கின்ற கனடாவில் இருந்திருக்கின்ற யோகசிங்கம் அவர் கூறியிருந்தார்கள், ஐயா நான் அவர்களோடு எவ்வளவு தூரம் உரையாடி இருக்கின்றேன், அவர்கள் கூறியிருந்தார்கள், நான் எழுதி கொடுக்கின்ற பாட்டை அவ்வாறாக இசையமைப்பாளர்கள் அவ்வாறாக தங்களுடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடல்கள் எல்லாவற்றையுமே மாற்றி விடுகின்றார்கள். அதற்கு அவர் கூறியிருக்கின்ற ஒரு கருத்து என்னவென்றால், நான் எழுதி தருகின்ற அந்த தமிழ் பாட்டை அப்படியே நீங்கள் அந்த சினிமா, அதாவது திரைப்படத்திலே நீங்கள் அந்த பாடலை வரியை அவ்வாறு விடுங்கள், நான் எனது சம்பளத்தை அறவாசியாக குறைக்கின்றேன் என்று. இந்த மனம் எல்லோருக்கும் வராது. எனவே நாம் இன்றைய தினம் இந்த விழாவிலே அவர் எழுதுகின்ற எழுதி வெளியிடுகின்ற இந்த புத்தகத்தை நாங்கள் எல்லோருமாக பெற்று இந்த அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியது எங்களுடைய கடமை என்று சொல்லி கூறிக்கொண்டு, இந்த அவர் பல புத்தகங்கள் எழுதியிருக்கின்றார். அவர்களுடைய ஒரு வரி, வைரமுத்து அவர்களுடைய கவிதை ஒன்றை படித்திருந்தேன். எனக்கு மிகவும் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டிய ஒரு வரி. மனிதா, நீ உன்னால் முடியும், அதாவது நீ உன்னால் எப்பொழுது நீ சுடுகாட்டுக்கு செல்ல உன்னால் நடக்க முடியுமோ அப்பொழுதே நீ சுடுகாட்டுக்கு செல் என்று எழுதியிருந்தார். அதாவது அதனுடைய கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தால், நாங்கள் ஏனைய ஏனையவர்களுடன் தங்கி இருக்காது, நாங்கள் சுகதேகியாக இருக்கின்ற பொழுதே நாங்கள் இறக்க வேண்டும் என்று அந்த வரிகள் மிகவும் ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய பல வரிகள் இருக்கின்ற இவ்வாறாக. எனவே இந்த விழாவுக்கு அவர்களுடைய வயதுக்கு அவர்களுடைய தமிழ் ஆற்றலுக்கு நான் உண்மை நான் சொல்ல வேண்டும், நான் சிறியவன் என்றாலும் இந்த நூல் வெளியீட்டுக்கு என்னையும் இங்கு அழைத்து இந்த ஆசியுரையை செய்ய வேண்டும் என்று சொல்லி கல்லாறு சதீஷ் மூலமாக அவர் கேட்டுக்கொண்டதற்கு இந்த சிறியவனின் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
துர்க்கை அம்மன் ஆலய பிரதம குருக்கள் சசிதர சர்மா அவர்கள் தன்னுடைய ஆசியை வழங்கி சென்றிருக்கின்றார். அவருக்கு கலாநிதி கல்லாறு சதீஷ் அவர்களின் லாப மையத்தினர் தங்கள்